எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களோட மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருது. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு புதன்கிழமை அன்று முன்னூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மகா சிவராத்திரி திருநாள். இந்த திருநாளிலே இந்த ராசியினர் இந்த விஷயங்களை எல்லாம் செய்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் விரும்பியது அத்துணையும் கிடைக்கும். அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்க்கலாம் வாருங்கள். அதாவது சிவராத்திரி மாதந்தோறும் வரும். இதில் மிக விசேஷமான சிவராத்திரியாக பார்க்கப்படுவது மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரியை தான். ஃபஸ்ட்டு சிவராத்திரி அப்படிங்கிற பேர்லேயே அதுக்கான அர்த்தம் வந்துடுச்சு. சிவனின் இரவு அப்படின்னு அதுக்கு பேர். சிவனின் இன்பமான இரவு அப்படின்னும் அதற்கு இன்னொரு பேர். ஏன்னா சிவபெருமானினுடைய ரூபம், அவரினுடைய அவதார தோற்றம் பார்த்தீங்கன்னா ருத்ர அவதாரம்னு சொல்லுவோம். சிவன் வந்து சாந்த ரூபம் கிடையாது, ருத்ர ரூபம். அப்பேற்பட்ட ருத்ர ரூபமான சிவனே சந்தோஷமாக ஆனந்தமாக ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் நேரம்தான் இந்த மகா சிவராத்திரி இரவு வேளை. ஸோ அந்த மகா சிவராத்திரி இரவு வேளையில நீங்க அந்த மகாசிவனிடத்துல என்ன மனமுருகி கேட்டாலும் என்ன மனமுருகி கேட்டாலும் அவை அத்துணையும் அப்படியே நடக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமுமே கிடையாது. இது வந்து சத்தியமான ஒரு உண்மைங்க. ஏன்னா பல நண்பர்கள் இந்த மகா சிவராத்திரி அன்று இரவு விழித்திருந்து சிவநாமத்தை சொல்லி நடக்கக்கூடிய நான்கு கால பூஜைகளிலும் கலந்துகிட்டு சிவனார தரிசனம் செய்து எண்ணற்ற நன்மைகளை அடைந்திருக்கிறார்கள். எண்ணற்ற நன்மைகளை அடைந்திருக்காங்க. பொதுவாக ஒவ்வொரு விரதங்களும் பூஜைகளும் ஒவ்வொரு விதமான விஷயங்களுக்கு பயன்படுகிறது. அந்த வகையில் இந்த மகா சிவராத்திரி ஆகப்பட்டது மனிதர்களின் இந்த பிறவிக்கடலை அறுத்து பிறவா நிலை என்று சொல்லக்கூடிய முக்தியை வழங்குவதற்காக இந்த ஆதிசிவனால் தோற்றுவிக்கப்பட்ட அற்புதமான தினமாகத்தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நாம் மனிதர்களாக பிறந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இந்த வாழ்க்கை எத்தனை பேருக்கு சுகமாக இருக்குது? பெரிய பணக்காரராக இருந்தாலும் சரி, பரம ஏழையாக இருந்தாலும் சரி, தினம் தினம் ஏன் பிறந்தோம், எதுக்கு இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறோங்கிற எண்ணம் வந்துக்கிட்டே தானே இருக்கு. ஸோ எல்லாத்த விட ஒரு மெயினான விஷயம் முக்தி, மோட்சம் அப்படிங்கிறது தான். இப்போ நம்மளுக்கு பணம் வேணும், நகை வேணும், கார் வேணும், பைக் வேணும், இதெல்லாம் நம்ம இறைவன் இடத்துல கேட்குறோம். இதெல்லாம் தற்காலிக இன்பம் கொடுக்கக்கூடியவை. நிரந்தர இன்பம் என்பது என்ன? கைலாயத்துல சிவனுடைய பாதத்தில் சரணாகதி அடைந்து இறுதியிலே மோட்சத்தை பெறுவதுதான், பிறவா நிலையை பெறுவதுதான் நம்மளுடைய இறுதி இலக்கு. சரிங்களா? அந்த பிறவா நிலையை, அந்த மோட்சம் என்று சொல்லக்கூடிய அந்த பிறவா நிலையை உங்களுக்கு கொடுப்பதுதான் இந்த மகா சிவராத்திரி திருநாள். அன்னைக்கு தான் நம்ம ஆளுங்க போயிட்டு சிவன்கிட்ட எனக்கு கார் வேணும், வீடு வேணும், எனக்கு வாங்குற சம்பளம் பத்தலை, இன்னும் நிறையா வேணும் அப்படின்னு கேட்போம். சிவனார் வந்து மனசுல நினைப்பார், அடப்பாவி, நான் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறேன், இன்னைக்கு என் பக்தர்கள் என்ன கேட்டாலும் நான் அதை அப்படியே கொடுத்துருவேன், நீ வந்து இந்த அற்ப சுகத்தை கேட்கிறியே அப்படின்னு சிவனார் மனசுல நினைப்பார். நிஜமா சொல்றேன். ஸோ நம்ம அந்த மகா சிவராத்திரி இரவு அன்னைக்கு போயிட்டு நாம் அவர்கிட்ட என்ன கேட்கணும் அப்படின்னு கேட்டால் முக்தி கேட்கணும், மோட்சம் கேட்கணும், கொடுத்ததுக்கெல்லாம் நன்றி சொல்லணும். நம்மள எத்தனை பேர் இறைவனிடத்துல நாமளுக்கு கிடைச்சதை நினைச்சு சந்தோஷப்பட்டு நன்றியை சொல்றோம்? ஒரு வெகு சிலர் மட்டும்தான். நாம இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு தான் கேட்குறோம். இறைவனிடத்துல நீ என்ன கொடுத்த அப்படின்னு தான் நாம மறுபடியும் மறுபடியும் கேட்குறோம். இது எவ்வளோ பெரிய அபத்தம் இல்லையா? நமக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு என்பதை போல ஒவ்வொரு மனிதனுக்கு கீழும் பல கோடி மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நாம நம்மளை விட உயர்ந்தவர்களை மட்டுமே ரோல் மாடலா வச்சுக்கிட்டு அவங்களா அவங்கள மாதிரி நம்மளால ஆக முடியலையேன்னு நினைக்கிறோம். அதாவது ரோல் மாடல் அப்படிங்கிறது எப்படின்னா குணம், அவங்களுடைய தன்மை, அவங்களுடைய பண்பு, இதை வச்சுதான் இருக்கணுமே தவிர அவர்களுடைய தகுதி, அவர்களுடைய பொருளாதாரம் அதை வைத்து நாம வந்து எடை போடக்கூடாது. இப்ப வந்து இறைவன்கிட்ட என்கிட்ட செல்வமே கொடுக்கல அப்படின்னா கூட எனக்கு நல்ல கை காலு கண்ணு மூக்கு வாய் நல்ல உறுப்புகளை கொடுத்துருக்கிறிய, அதுக்கு நன்றி அப்படின்னு கடவுள்கிட்ட நன்றி சொல்லுங்க.
சரிங்களா? இறைவன் எல்லாருக்கும் பாரபட்சம் பார்க்காமல் என்னென்ன தேவையோ அவங்க அவங்களுக்கு படி அளந்துருவார். அவருக்கு நாம் வந்து ஜட்ஜ் சொல்ல தேவையில்லை. அதனால் இந்த மகா சிவராத்திரி என்பது மோட்சம் கொடுக்கும் சிவராத்திரி, முக்தி கொடுக்கும் சிவராத்திரி. அன்னைக்கு போயிட்டு சிவனிடத்துல மோட்சம் கேளுங்க, முக்தி கேளுங்க. அன்னைக்கு வந்து நான்கு கால பூஜை நடைபெறும். அது என்னங்க நான்கு கால பூஜை? இந்த மகா சிவராத்திரி நாள்ல உங்களுக்கு சூரியன் மறைந்ததில் தொடங்கி மறுநாள் சூரியன் உதிக்கும் வரை நான்கு கால பூஜையாகப்பட்டது நடைபெறும். சரிங்களா? இந்த நான்கு கால பூஜையில கலந்துக்கோங்க. நான்கு வேதங்களும் ஓதுவாங்க. ரிக், யஜு, சாம, அதர்வன என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களையும் ஓதி சிவனுக்கு அபிஷேகங்கள் செய்து வேத மந்திரங்களை சொல்லி பூஜைகளை செய்வாங்க. இதை நாம பார்த்தும் அதில் கலந்துகிட்டும் சிவனாரினுடைய மந்திரத்தை சொல்லியும் சிவனை வழிபட்டால் சகல விதமான பாக்கியங்களையும் உங்களால் பெற முடியும். இந்த நாள்ல சிவனுக்கு ரொம்ப இஷ்டமான சில ராசிகள் என்று இருக்கிறது. அந்த ராசியினர் அதே சிவனாலயத்துல ரெண்டு அகல் விளக்குகள்ல தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் சிவபெருமான் வேண்டிய வரங்களை அருள்வார் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அது யார் யார் அப்படிங்கிறத பத்தி விளக்கமாக பார்ப்போம். பொதுவா இறைவனுக்கு பிடித்தமான பிள்ளைகள் அப்படின்னுட்டு யாருமே கிடையாது. இறைவனுடைய படைப்புல அனைவரும் சமம்தான். ஆணையும் பிடிக்கும், பெண்ணையும் பிடிக்கும், எறும்பையும் பிடிக்கும், எருமையையும் பிடிக்கும், நாயையும் பிடிக்கும். இப்படி இறைவன் உருவாக்கிய அனைத்து படைப்புகளும் இறைவனுக்கு பிரியமானவைகளே. சரிங்களா? நாம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? மனிதன் தான் ஸ்பெஷல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். இறைவன் எறும்பு, நாரை, புலி, சிலந்தி, யானை, எலி போன்ற உயிரினங்களுக்கும், இந்த உயிரினங்கள் எல்லாமே சிவபூஜை செய்து மோட்சம் அடைஞ்சிருக்குது. இந்த உயிரினங்கள் எல்லாமே. ஸோ இறைவனுடைய படைப்பில் உருவாக்கப்பட்ட எல்லா உயிரினங்களுமே இறைவனுக்கு பிடித்தமானவை. ஆனால் சில நட்சத்திர திதி நேரங்களில் பிறக்கக்கூடிய சில உயிரினங்கள் அந்த தெய்வ தன்மையை ஒத்திருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த இறைவனுடைய பிரியம் ஒரு ஒரு இன்ச் அதிகமாகும். அதுவே நம்ம பாக்கியம் தானே. இறைவனுடைய கண் பார்வை நம்ம மீது விழவில்லை என்றாலும் அவருடைய பார்வையினுடைய அந்த கோணம் நம் மீது, நாம் இருக்கிற திசை பக்கம் லைட்டா திரும்பினாவே நமக்கு எவ்வளோ புண்ணியம். அது மாதிரி நான் இப்ப சொல்ற இந்த ராசிகள் எல்லாமே சிவனினுடைய தன்மையை பெற்றவர்கள்.
இந்த சிவத்தன்மைன்னா என்னங்க? சிவத்தன்மை ருத்ர ரூபம். இயற்கையாகவே கோபத்தன்மை பெற்றவர்கள். சிவன் அப்படிங்கிறவர் வலிமையானவர், வ வலிமையாக இருப்பார் இருப்பார் உறுதியானவங்க, கண்ணியமானவங்க, நேர்மையானவங்க, எல்லா விஷயத்திலையும் நியாய தர்மங்களை எதிர்பார்ப்பவர்கள் இவங்க எல்லாமே. ஏன்னா சிவனோட அம்சத்தை பெற்றவர்களாக இந்த ராசியினர் வருவாங்க. அவங்க யார் யாருன்னு நான் சொல்கிறேன். அவங்க இந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு சூரியன் மறைந்த பிறகு கோயிலுக்கு போயிட்டு சுவாமி கும்பிட்டுட்டு தீபம் ஏற்றிட்டு அங்கு நடைபெறக்கூடிய நான்கு கால பூஜைகளில் கலந்துக்கிட்டு கண்டிப்பாலும் சிவநாமத்தை சொல்லி வழிபாடு செஞ்சால் அவ்வளவு நல்லது, ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்கும். சரிங்களா? அதில் முதல்ல வர ராசி யாருன்னா மேஷ ராசிக்காரங்க. செவ்வாயினுடைய ராசி தான் மேஷ ராசி. சிவனாரினுடைய இஷ்டமான ராசியில மேஷ ராசியும் ஒன்று. இந்த மேஷராசிக்காரங்க கோபப்படக்கூடியவர்கள், ஆனால் கோபத்தை கட்டுப்படுத்த தெரிந்தவர்கள், கடினமான உழைப்பாளிகள், நேர்மையானவர்கள், நியாயமானவர்கள், சிவபக்தி உடையவர்கள், இளம் வயதிலேயே சிவபக்தியில ஆழ்ந்திருப்பவர்கள். இவர்கள் நிச்சயமாலும் சிவநாமத்தை சொல்லி சிவனை வழிபாடு செய்தாலும், இந்த மகாசிவராத்திரி நாளில் இந்த தீபமேற்றி சிவனை வழிபாடு செய்தாலும் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரகதோஷங்கள் அனைத்தும் நீங்கி வருடமெல்லாம் வசந்தம் ஏற்படும். இதில் எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அடுத்து விருச்சக ராசிக்கார நண்பர்கள். விருச்சகமும் செவ்வாயினுடைய ராசி தான். இருந்தாலும் இவர்கள் கோபக்காரர்கள், கோபத்தை கட்டுப்படுத்த தெரியாதவர்கள். மேஷராசி விருச்சக ராசி ரெண்டுக்குமே என்ன டிஃப்ரெண்ட்னா, இவங்க கோபத்தை கட்டுப்படுத்துவாங்க, விருச்சக ராசிக்காரங்களால கோபத்தை கட்டுப்படுத்தவே முடியாது. அதனால நீங்க கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. சிவனுடைய ருத்ர ரூபமா நீங்க இருப்பீங்க. ஆனா கடுமையான உழைப்பாளிகள், நம்பியவர்களுக்காக எதையும் செய்யக்கூடியவர்கள், உறுதியானவர்கள், உண்மையானவர்கள், நேர்மையானவர்கள். நீங்களும் இந்த வருடமெல்லாம் சிறப்பாக இருக்கணும்னா சிவன் ஆலயத்துல மகா சிவராத்திரி அன்னைக்கு ரெண்டு அகல் விளக்கு தீபம் போட்டு கும்பிடுங்க, சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்து மகர ராசிக்காரங்க. சனி பகவானுடைய ராசி தான் மகர ராசி. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உடல் வலிமை மிக்கவர்கள், வாழ்நாள் முழுவதும் ஓடிக்கொண்டே இருப்பவர்கள், எதை நோக்கியாவது ஓடிக்கொண்டே இருப்பாங்க. சுயமா தன் கையால் உழைத்து சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க, மற்றவங்கிட்ட வாங்கி திங்கணும்னு ஆசைப்பட மாட்டீங்க. சிறப்பானவங்க. மகர ராசிக்காரங்களுடைய ப்ளஸ்ஸே அவங்களுடைய உழைப்பு தான். நீங்களும் சிவனுடைய அம்சம் பெற்றவர்கள். சிவனார் பார்த்தீங்கன்னா தூங்க மாட்டார். சிவன் தூங்கிட்டா அகிலமே தூங்கிடும் இல்லையா? அவருடைய சக்தி அருள் வந்து இன்ஃபினிட்டி வந்துட்டே இருக்கும். அது மாதிரிதான் நீங்க ஓய்வு என்பதில்லை, வாழும் காலம் வரை உழைத்து கொண்டே இருக்கிற நபர்களாக நீங்கள் இருப்பீங்க.
நீங்களும் சிவனுக்கு ரொம்ப இஷ்டமான குண குணங்களை பெற்றவங்க, இஷ்டமான பண்புகளை பெற்றவங்க. ஸோ நீங்களும் இந்த மகாசிவராத்திரி அன்னைக்கு சிவாலயம் சென்று தீபம் ஏற்றி கும்பிட்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரிங்களா? வருடமெல்லாம் உங்களுக்கு நற்பலனை அது பெற்றுத்தரும். இறுதியாக கும்பராசிக்கார நண்பர்கள், கும்பமும் சனி பகவானுடைய ராசி தான். கும்பராசிக்காரங்களை பொறுத்த மட்டும் சொன்னால் ரொம்ப சைலண்ட் டைப், அமைதியானவர்கள். அதே மாதிரி கும்பராசிக்காரங்களை பொறுத்த மட்டும் சொல்லணும்னா கடினமான உழைப்பாளிகள், தனக்காக வாழாமல் தன்னை சுற்றி இருப்பவர்களுக்காக வாழ்பவர்கள். சிவகடாட்சம் அப்படிதான். சிவன் என்ன பண்ணுவார்னா, தன்னை விரும்பி வேண்டி தவமிருந்து என்ன கேட்டாலும் அவரை மீறிய வரத்தினே கொடுத்துருவார். சிவன் என்ன பண்ணுவார்னா, அந்த வரம் கேட்க பக்தர் என்ன கேட்கிறாரு, கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்கலாம் மாட்டார். தன்னை சரணாகதி அடைந்தவர்களுக்கு தனக்கும் மீறிய சக்தியை கொடுத்துருவார். அது மாதிரி கும்பராசிக்காரங்க என்ன அவங்களோட ப்ளஸ்ஸே அவங்களுடைய குடும்பம் தான். குடும்பத்துக்காக எதையும் செய்யக்கூடிய கண்ணியமானவர்கள் கும்பராசிக்காரர்கள். நீங்களும் இந்த மகாசிவராத்திரியை தவற விடக்கூடாது. சிவாலயம் சென்று ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வணங்குவது என்பது மிக மிக அற்புதமான நற்பலன்களை பெற்றுத்தரும். சரிங்களா? இந்த நான்கு ராசிக்காரர்கள் தான் சிவபெருமானின் அம்சத்தில் பிறந்தவர்கள், சிவ அம்சத்தில் பிறந்தவர்கள். சிவம்சம்னா என்னங்க, நான் முன்னாடி சொன்ன மாதிரி சிவகுணங்களை பெற்றவர்கள். இவங்க இயற்கையாகவே சிவபக்தர்களாக இருக்கலாம், இல்லைனாலும் ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே சிவபக்தர்களாக மாறிடுவாங்க. சிவன் மீது மிகுந்த பற்றும் பண்பும் வைத்து அவருடைய திருநாமத்தை சொல்பவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த நான்கு ராசிக்காரங்க மெயினாக சிவாலயம் சென்று தீபமேற்றி சிவனை வணங்குவதுங்கிறது ரொம்ப நல்லது. ஆக்சுவலாக இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு எல்லாருமே சிவன் கோயில் போயிட்டு தீபமேற்றி சிவனை வந்து கும்பிடணும். இவங்க கும்பிடணும், அவங்க கும்பிடக்கூடாது, அந்த ராசிக்காரங்க இந்த ராசிக்காரங்க அப்படின்னு நான் சொல்லலை. எல்லாருமே சிவனை கும்பிட்டே ஆகணும், அப்பதான் நல்ல பலன் கிடைக்கும். இருந்தாலும் இருந்தாலும் இவர்கள் கொஞ்சம் ஸ்பெஷலாக கும்பிடணும். இவர்கள் கொஞ்சம் ஸ்பெஷலாக போயிட்டு தீபம் ஏற்றி முழுமையாக கும்பிடும்போது இவங்களுக்கு அருளும் அதிகமாக கிடைக்கும். ஸோ யாரும் தவற விடாதீங்க, இந்த நாலு ராசிக்காரங்க பயன்படுத்திக்கோங்க. மற்றும் இந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் என்னங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா சில பேருனால கோயில் போக முடியாது, வேலை பளு காரணமாக இருக்கலாம், குடும்ப சூழ்நிலையாக இருக்கலாம், உடல் பிரச்சனையாக இருக்கலாம். இப்படி பல்வேறு விதமான காரணங்களால் வேலைக்கு செல்ல முடிய சாரி கோயிலுக்கு செல்ல முடியவில்லை அப்படின்னு சொல்லுபவர்கள் என்ன மாதிரி விரதத்தை வழிபாடை செஞ்சால் சிவராத்திரி அன்னைக்கு சிவனை வழிபட்ட பலனை நீங்கள் பெறலாம் அப்படின்னா, ஒரு அஞ்சு நிமிஷம் தனியாக உட்கார்ந்துட்டு கண்களை மூடிட்டு உங்களோட மனதிற்குள்ளேயே சிவனுக்கு விரும்பிய அபிஷேகத்தை செய்யும்படியாக உருவகம் செய்து கொள்ளுங்கள்.
எப்படிங்க? மனசுக்குள்ளேயே சிவனுக்கு அபிஷேகம் செய்து சிவனை வழிபாடு செய்வது போலான கற்பனையை உருவாக்கி கொள்ளுங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். இதை நீங்கள் கரெக்டாக செஞ்சிட்டீங்கன்னா அன்னைக்கு சிவராத்திரி விரதம் இருந்து சிவமந்திரத்தை சொல்லி சிவனை வழிபட்ட பலனினை பெற்று விடுவீர்கள். பூசலாரினுடைய கதை தெரியும். அவர் வந்து பரம ஏழை. அதே நாட்டை சேர்ந்த மன்னன் சிவாலயம் கட்டி குடமிழுக்கு விழா ஏற்பாடு செய்யும் போது அவருடைய கனவில் வந்த சிவன் சொல்றார், நீ வந்து குடமிழுக்கு விழாவை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோ, என்னுடைய பக்தனான பூசலார் மனதுக்குள்ளேயே கோயில் கட்டி அந்த நாளில் எனக்கு கும்பாபிஷேகம் செய்யறான், ஸோ நான் அங்கே போகணும் அப்படின்னு சொல்றார். ஏன்னா கடவுள் என்பவர் நாம் செய்யக்கூடிய கைங்கரியம் எந்த அளவுக்கு இருக்குது, காஸ்ட்லியா இருக்கா வசதியா இருக்கா அப்படின்லாம் நினைக்க மாட்டார். உங்களுடைய பக்தியினுடைய அளவு என்ன, உங்களோட பக்தி எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத மட்டும்தான் அவர் சொல்லுவாரே தவிர உங்களுடைய அந்த செல்வத்தை அவர் வந்து சொல்லவே மாட்டார். ஸோ நீங்கள் கோயிலுக்கு போய் தீபம் போட்டு கும்பிடணுங்கிறது ஒரு பட்சமாக இருந்தாலும் மனதுக்குள்ளேயே அந்த சிவனை உருவகப்படுத்தி அபிஷேகம் செஞ்சு உங்களுக்கு என்ன மாதிரியெல்லாம் பூஜைகள் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு அவரை மனதில் வழிபாடு செய் செய்யும் பொழுது உங்களுக்கு முழுமையான சிவகடாட்சம் கிடைப்பதை உங்களால் பார்க்க முடியும். சித்தர்களும் அதானே சொல்றாங்க, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு என்னங்க அர்த்தம்? நட்டகல்னா என்ன? சிலை, கல் சிலை. சாமிங்கிறது என்ன? கல் சிலைன்னு தான் செஞ்சிருக்கிறாங்க. அந்த கல் சிலை நீங்க கும்பிடுறியே, பேசவா போகுது முட்டாளே, உன்னுடைய மனதிற்குள்ள இருக்கிற தெய்வத்தை நீ வந்து தோண்டி எடு அப்படிங்கிறாங்க. அப்ப ஏங்க கோயிலுக்கு போறோம், அப்ப ஏங்க சாமி கும்பிட்றோம் அப்படின்னு கேட்டா, நம்ம கோயிலுக்கு போயிட்டு சுவாமியை பார்க்கும் போதே அந்த சிலை அமைப்பை, அந்த அலங்காரத்தை, அங்க இருக்கிற பாசிட்டிவ் வைப்ரேஷன் இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுடைய மனது ஒருநிலை ஆயிடும். சரிங்களா? அப்படி ஒருநிலை ஆகி உங்களோட கண்களை மூடி கும்பிடும்போது மனசுக்குள்ள அந்த தெய்வத்தை உருவகப்படுத்தணும். அதுக்கு தான் நம்ம கோயிலுக்கு போறோம். நம்ம சும்மா போய் அங்க இருக்கிற அங்க இருக்கக்கூடிய சிலையை கும்பிடுவதை காட்டிலும் அந்த சிலையை, அந்த தெய்வத்தை உங்களோட மனசுல உள் உள்ள உட்கார வச்சு, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் அப்படிங்கிற மாதிரி உள்ள உட்கார வச்சு நீங்க சிவநாமத்தை சொல்லி அந்த சிவனை வந்து ஐக்கியப்படுத்தும் போதுதான் உங்களுக்கு அற்புதமான நன்மைகள் கிடைக்கும். அதனால மகா சிவராத்திரி அன்று இப்ப தீபம் ஏற்ற முடியலையா, மனதுக்குள்ளேயே சிவனுக்கு தீபம் ஏற்ற மாதிரி உருவகப்படுத்திக்கோங்க. அபிஷேகம் பண்ண முடியலையா, மனதுக்குள்ளேயே சிவனுக்கு அபிஷேகம் பண்ற மாதிரி உருவகப்படுத்திக்கோங்க. புஷ்பங்களை சாற்ற முடியலையா, வில்வத்தை சாற்ற முடியலையா, மனதுக்குள்ளேயே சாற்ற மாதிரி உருவகப்படுத்திக்கோங்க. சரிங்களா?
எல்லாமே மனதிற்குள்ளேயே உங்களுடைய அந்த ஒரு வழிபாட்டையும் பூஜையும் பிரார்த்தனையும் செய்தீர்கள் என்றாலே உங்களுக்கு சிவராத்திரி அன்றைக்கு சிவ தரிசனம் செய்த பலனினை பெறுவீர்கள். அதே மாதிரி இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நான்கு ஜாம பூஜைன்னு நடைபெறும். இரவுல அதான் சொன்ன மாதிரி நான்கு வேதங்களை ஓதி அந்த பூஜை செய்வாங்க. வெரி பவர்ஃபுல்லான பூஜை. இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனுக்கு எல்லாருக்கும் தேவையானது முக்தி. யாரெல்லாம் சிவராத்திரி அன்னைக்கு நான்கு ஜாம பூஜையில கலந்துக்கிட்டு சிவ தரிசனம் செய்யறாங்களோ அவங்க எல்லாருக்குமே முக்தி நிச்சயம். முக்தி பிறவா நிலையாகப்பட்டது நிச்சயம். அன்று முழுவதும் நமசிவாய மந்திரத்தை சொல்லணும். மந்திரங்களிலேயே வலிமை வாய்ந்தது பஞ்சாட்சர மந்திரம். நம சிவாய என்று சொல்லக்கூடிய பஞ்சாட்சர மந்திரம் தான் மந்திரங்களிலேயே ரொம்ப வலிமை வாய்ந்த மந்திரமா சொல்லப்படுது. இதுல சிவா அல்லது சிவம் அப்படிங்கிற இந்த மந்திரத்துக்கு என்ன பொருள்னா மங்களம்னு அர்த்தம். நமசிவயன்னு சொல்றோம் இல்லையா, அதுல இந்த சிவம் அப்படின்னா மங்களம் அப்படின்னு அர்த்தம். சகல விதமான மங்களங்களையும் தருபவர் என்று அர்த்தம் இந்த சிவம் என்ற சொல்லுக்கு. இந்த நமச்சிவையங்கிற அஞ்செழுத்து மந்திரத்தை சொல்ல முடியலனாலும் ரெண்டெழுத்து மந்திரமான சிவ அப்படிங்கிற மந்திரத்தையாவது சொல்லுங்க. அப்பயே சொல்லிட்டாங்க, அஞ்சுக்கு ரெண்டு சலித்ததில்லை அப்படின்னு சொன்னாங்க. அஞ்செழுத்து மந்திரமான நமசிவாய மந்திரத்தை நீங்கள் சொன்னாலும் ஒரே பலன்தான். சிவா என்று சொல்லக்கூடிய ரெண்டெழுத்து மந்திரத்தை நீங்க சொன்னாலும் உங்களுக்கு ஒரே மாதிரியான பலன்தான். அதே மாதிரி அன்னைக்கு சிவபெருமான தரிசனம் செய்தால், சிவராத்திரி அன்னைக்கு, மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமான தரிசனம் செஞ்சோம் அப்படின்னு சொன்னா பாவங்களிலிருந்து நீங்கள் விடுபடலாம். எவ்வளோ பாவங்கள், ஏழு ஜென்ம பாவங்கள் நீங்கள் செய்திருந்தாலும் அந்த பஞ்சமா பாவங்களிலிருந்து நீங்கள் விடுபடலாம். இது வந்து உண்மையான ஒரு விஷயம். அதே மாதிரி சிவாலயத்துல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி, அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு போயிட்டு அந்த தட்சிணாமூர்த்தி கண்டிப்பா வணங்குங்க. ஏன்னா சிவ சிவராத்திரி அன்னைக்கு தட்சிணாமூர்த்தியை வணங்குறது அப்படிங்கிறது சிவநாம சிவ ஞானத்தை உங்களுக்கு கிடைக்க செய்யும். அது என்னங்க சிவஞானம்? எத்தனையோ ஞானத்தை நான் கேள்விப்பட்டிருக்கேன், நீங்க என்னமோ சிவஞானம் அப்படிங்கிறீங்களே அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டா, இந்த பிறவி தற்காலிகமானது, நம்மளுடைய பந்தவாசம் தற்காலிகமானது, நாம் செய்யும் செயல்கள் அத்தனையுமே தற்காலிகமானது. ஆத்மா மட்டும்தான் உண்மையானது. அந்த ஆத்மாவும் இறுதியிலே இந்த இந்த கர்மா என்று சொல்லக்கூடிய செயல்களாலும் பாவங்களாலும் புண்ணியங்களாலும் பிணைக்கப்பட்டு இறுதியிலே மறுபிறவியை அடையக்கூடாது. சரிங்களா? ஸோ கர்மாவை குறைச்சி பாவங்களை குறைச்சி புண்ணியங்களை அதிகரித்து நம்ம இறுதியிலே இறைவனுடைய திருவடியை அடையணும்.
அதுக்கான ஒரு ஞானம் தான் சிவஞானம். இத்தனையும் உங்களோட மனசை அக்செப்ட் பண்ணணும். இப்போது உங்ககிட்ட ஒரு நூறுரூபா தரேன், வேணாம் நான் சொல்ல போறீங்க, வாங்கி வச்சுக்க தான் போறீங்க. ஆனால் சிவஞானத்தில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, வேணாம்பாங்க. இன்னும் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, இப்போ நம்மக்கிட்ட நூறுரூபா கொடுத்தாங்கன்னா அந்த ரூ நூறுரூபாயோடைய மதிப்பு என்னன்னு தான் நம்மளோட நம்மளோட மைண்ட் யோசிக்க தோணும். அதே நேரத்தில் ஒரு சிவஞானம் இருக்கிறவங்கிட்ட அந்த நூறுரூபா கொடுத்தா அந்த நூறுரூபாங்கிறது ஒரு காகிதமாக தான் அவருடைய கண்களுக்கு நிச்சயமாக தெரியும். அப்படி அப்படி நீங்கள் சொல்கிறத கேட்டால் என்னமோ குடும்பம் குட்டியே இருக்கக்கூடாது, ஒரு செல்வத்துக்கு மதிப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குங்க சார் அப்படின்னு கேட்டால், அப்படி நான் சொல்லவில்லை. இந்த இந்த பூலோகத்தில் இந்த வாழக்கூடிய வாழ்க்கைங்கிறது பந்தபாசங்களால் பிணைக்கப்பட்டு தற்காலிகமான வாழ்க்கை அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிக்கணும். எது மேலேயும் அதீத ஒரு ஆசை, பற்று ஆகியவை வைக்கவே கூடாது. சரிங்களா? இதுதான் மிக மிக முக்கியமானது. அந்த ஒரு ஞானத்தை இந்த மகாசிவராத்திரி அன்னைக்கு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யறதுனால அந்த சிவஞானம் உங்களுக்கு கிடைக்கும். ஞானத்திலேயே மிகப்பெரிய ஞானம் சிவஞானம், அது உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மகா சிவராத்திரி அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு ஆலயங்களுக்கு தேவையான அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கறதுங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த அபிஷேக பொருட்களை வந்து நீங்கள் முன்னாடியே கோயிலுக்கு போயிட்டு என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படின்னு கேட்டு அந்தந்த பொருட்களை அந்த ஆலயத்துக்கு வாங்கி கொடுக்கறதும், அந்த அபிஷேகத்தை நீங்கள் பார்த்தீங்கனாலே ஆக்சுவலாக இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு செய்யக்கூடிய அந்த அபிஷேகங்களை பாருங்கன்னு நாம சொல்லுவோம். ஏன்னா அந்த அபிஷேகங்களை பார்த்தீங்கனாலே பரமானந்த நிலையை நீங்கள் அடைஞ்சிருவீங்க. அது என்னங்க பரமானந்த நிலை அப்படின்னா உன்னத நிலை, அதாவது பரமாத்மா இறைவனை அடையக்கூடிய உன்னத நிலைதான் பரமானந்த நிலை. அந்த பரமானந்த நிலையை நீங்கள் அடைய வேண்டும் என விரும்பினால் மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்கு நடைபெறக்கூடிய அந்த அபிஷேகத்தை கண்குளிர பார்த்தாலே அந்த பரமானந்த நிலையை நீங்கள் அடைந்து விடுவீர்கள். இந்த மகா சிவராத்திரியை பற்றி கருட புராணம், கந்த புராணம், அக்னி புராணம் உள்ளிட்ட உள்ளிட்ட பல்வேறு நூல்களில் இந்த மகா சிவராத்திரிகளுடைய மகிழ்கிறது. மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம சிவனை கும்பிட்டா மரண பயம், யமபய யமபயம், மரண கண்டங்கள் ஆகியவை நீங்கும். இந்த மகா சிவராத்திரி தினத்திலே சிவபுராணம், தேவாரம், திருமுறைகள் ஆகியவற்றை படித்தீர்கள் அப்படின்னு சொன்னா ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு அற்புதமான நன்மைகளை அது பெற்றுத்தரும். இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமான வழிபாடு செய்யறதுங்கிறது நூறு தடவை அசுவமேத யாகம் செய்த பலனினை உங்களுக்கு பெற்றுத்தரும்.
அதாவது இந்த நூறு அஸ்வமேத யாகம் அப்படிங்கிறது எவ்வளோ புண்ணியம் தெரியுமா? ஒரு முறை அஸ்வமேத யாகம் செஞ்சாலே அவ்வளோ புண்ணியம். இன்னைக்கு யாரும் செய்ய முடியாது, பட் அந்த புண்ணியங்கள்லாம் இருக்கு, அந்த காலத்தெல்லாம் செய்வாங்க. ஸோ ஒரு முறை இந்த மகாசிவராத்திரி அன்னைக்கு சிவனாரை கும்பிட்டு வழிபட்டோம்னா நூறு அஸ்வமேத யாகம் செய்த பலனும் கோடி முறை கங்கா ஸ்நானம் செய்த பலனும் உங்களுக்கு கிடைக்கும். நம்மளுடைய பாவ புண்ணியங்கள்லாம் நீக்கணும்னா என்னங்க பண்ணுவோம்? காசிக்கு போயிட்டு கங்கையில தலை முழுகுவோம். அந்த கங்கை நீரில் நீங்கள் கோடி முறை, ஒரு முறை இல்லை ரெண்டு முறை இல்லை, கோடி முறை நீராடி அந்த கங்கையை வணங்கி உங்களுடைய பாவத்தை நீக்குவதற்கு ஒரு மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானை வழிபட்டாலே போதும். அதனால தான் நான் சொன்னேன், இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவனை வழிபட்டால் பாவங்கள் நீங்கி பிறவிகள் விலகி இறுதியிலே மோட்சம் கிடைத்திடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. பிறவா நிலை, பிறவா நிலையை உங்களுக்கு இது அருளுங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. சரிங்களா? இந்த வீடியோ பதிவை இவ்வளோ தூரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மகா சிவராத்திரி யாரும் தவற விடாதீங்க, பயன்படுத்தி பயனடைங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.